வணக்கம் நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில எல்லாரையும் நிறுத்தி வைக்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? தோல்வி பயம். நான் முயற்சி பண்ணினா தோற்றுட்டா என்ன ஆகும்? மக்கள் என்ன சொல்வாங்க? என் மதிப்பு குறைஞ்சிடுமா? இந்த கேள்விகள் தான் எத்தனையோ கனவுகளை தொடங்காமலேயே முடிச்சிடுது. நம்ம பயப்படுறது தோல்விக்காக இல்ல, நான் தோற்றுட்டா மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, பயம் இருக்கிற இடத்துல தான் உங்க வளர்ச்சி ஆரம்பிக்குது. ஒரு குழந்தை விழுவேன்னு பயந்தா அது நடக்க கற்றுக்கொள்ளுமா? இல்ல. விழுந்து எழுந்து மீண்டும் முயற்சி பண்ணிதான் அது நடக்க கத்துக்குது. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். பயம் நம்ம குரோத்துக்கு பெரிய தடையா இருக்குது. பயம் வந்த உடனே நம்ம ஓட நினைக்கிறோம், ஒளிஞ்சிக்க நினைக்கிறோம், பின்னாடி தள்ள நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? பயத்துக்கு எதிராக நீ எடுத்த ஒவ்வொரு படியும் உன் வாழ்க்கை பாதைய அகலமாக்குது. முதல்ல அந்த படி நடுங்கும், மனம் தயங்கும், உள்ளே ஒரு குரல் சொல்வது போல இருக்கும், இப்ப வேண்டாம். ஆனா அந்த ஒரு படிதான் உன்னை பழைய மனிதனா இல்லாம புதிய மனிதனா மாற்றும். தோல்வி உன் எதிரி இல்ல. தோல்வி உன்னை தோற்கடிக்க வரல, உன்னை கற்றுக் கொடுப்பதற்காக தான் வருது. நீ பயந்ததால எதை செய்யாம விட்டேன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார். அந்த இடத்துலதான் உன் சக்தி ஒளிஞ்சிருக்கு. நீ பயப்படுற வரைக்கும் உன் வாழ்க்கை சின்னதாதான் இருக்கும். நீ பயத்தை எதிர்கொள்ள ஆரம்பிச்சா உன் பாதை விரியும், உன் மனசு வலுப்படும், உன் வாழ்க்கை உயரம் எடுக்கும். நினைச்சுக்கோங்க, பயம் உன்னை நிறுத்த வரல, உன்னை உயர்த்த தான் வந்திருக்கு. அதனால ஒரு படி எடு, பயம் இருந்தாலும் எடு. அந்த ஒரு படிதான் உன் வாழ்க்கைய மாற்றும்.
இன்னொரு வீடியோவுல மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.